மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் திரைத்துறையினர், நடிகர் நடிகைகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது அரசியலுக்கு வரேன், நான் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்க அப்படின்லாம் நடிகர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். நீங்கள் அரசியலுக்கு வாங்க. அதாவது நீங்கள் அரசியலுக்கு வந்து என்ன செய்ய போகிறீங்க அதை சொல்லுங்கள். மாற்றம், அதாவது மாற்றம் வேணுங்கிறீங்க. அதிகபட்சம் பார்க்க போனால் ஊழலை ஒழிப்போங்கிறீங்க. எந்த ஊழலை ஒழிக்க போகிறீங்கன்னு தெரியல. இது வரைக்கும் எத்தனை ஊழல் புகார் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, எத்தனை ஊழல்வாதிகளை பிடிச்சி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ஒன்றும் தெரியல. அப்புறம் உங்கள் திரைத்துறையில் வந்து நமக்கு தெரிஞ்ச அதிகபட்சமாக தான் படம்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி டிக்கெட்டு அதிகமாக விலைக்கு விற்குதுல. ஒரு வாரம் நல்ல படமாக இருந்தால் ஒரு வாரம் நல்ல பிளாக்லாம் டிக்கெட் விற்குது. அது மிகப்பெரிய ஊழலாக தெரியலையா உங்களுக்கு? அதை வந்து இந்த பெரிய நடிகர்கள் எல்லாருக்கும் சேர்த்தான் சொல்கிறேன். யாராவது இது வரைக்கும் அதை எதிர்த்துக்கு ஒரு என் ரசிகர்களை இப்படி பழி வாங்காதீங்க, என் படத்துக்கு கம்மியாக டிக்கெட் கொடுங்க, எல்லாம் குறைச்சி டிக்கெட்டு விற்றுருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்படி ஊழலை ஒழிச்சிருவேன் கிழிச்சிருவேன்னு நீங்களாம் வெக்கம் இல்லாமல் பேசுறீங்கன்னு தெரியல. அப்புறம் ஆள் ஆளுக்கு நான் அரசியலுக்கு வந்துடுவேன், நான் அரசியலுக்கு வந்துடுவேன், மாற்றம் என்ன மாற்றம்? இங்கே உள்ள எதை மாற்ற போகிறீங்க? இங்கே தமிழ்நாட்டில் கல்வி நல்லா தான் இருக்குது. அந்த மருத்துவ படிப்பு இப்படி நிறைய விஷயம், கல்வி இதெல்லாம் நல்லா இருக்குது. வேலைவாய்ப்பு ஓரளவு நார்மலாக நல்லா தான் போய்கிட்டு இருக்கு எல்லாமே. அதான் எல்லா தமிழ்நாடை பற்றி எல்லாம் ஒன்றிய அரசே அதை தான் புள்ளிவிவரமாக கொடுக்குறாங்க, தமிழ்நாடு சிறந்த மாநிலம் அப்படின்னு. இதில் நீங்கள் தமிழ்நாட்டை எதை மாற்ற போகிறீங்க? நீங்கள் கேப்டன் விஜயகாந்த்னு ஒரு மனுஷன் இருந்தார், நல்ல மனுஷன். தேர்தலுக்கு வந்தார்ல, அரசியலுக்கு வந்தார். நீங்கள் யாருமே அவர் கை விடுக்கல, எல்லாரும் அன்னைக்கு கை விட்டு நீங்கள் ஆள் ஆளுக்கு தனித்தனியாக அரசியலுக்கு வர அரசியலாக இருந்தால் உங்களோட நோக்கம் என்ன? நீங்கள் உண்மையில மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு அரசியல் தான் செய்யணும் அவசியமே கிடையாதா? செய்யுங்க. உங்கள்கிட்ட கோடிக்கணக்காக பணம், எல்லாரும் கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்கீங்க. ஆளுக்கு ஒரு ஊரை தத்தெடுங்க. எத்தனை கஷ்டப்பட்ட ஊர் இருக்கும். சரி, ஓரளவு நல்லா இருந்தாலும் இன்னும் மேல் கொண்டு செய்யுங்க. எத்தனை பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் மக்கள் இருப்பாங்களா? அந்த மக்களுக்கு நீங்கள் ஏதாவது வேலைவாய்ப்பு உருவாக்கி அதை கொடுங்க. இது அரசியல் வந்துக்கு தான் செய்யணுமா? அரசியல் வராமல் செய்யலாமா? ஏன் செய்ய முடியல? அதான் உங்கள் சுயலாபத்துக்காகவும் உங்கள் பர்சனல் பிரச்சனைக்காகவும் அரசியல் வந்துடும். மக்கள் ஆளுன்னு இந்த கோடிக்கணக்காக பணம் சேர்த்து வச்சுக்கிட்டு இப்படி ஆசைப்பட்டால் மட்டும் அரசியல் வந்து நீங்கள் ஒன்றும் கிழிக்க முடியாது. அப்படி வர்றவங்க உங்களால் மக்களுக்கு நல்லது செய்ய முடியாது. கடைசி வரை அப்படி. இப்போ அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க வேற, அவங்க ஆண்டாங்க, மக்களுக்கு நிறையா நலத்திட்டம் கொடுத்தாங்க. விமர்சனம்லாம் இருக்கட்டு, அவங்க செஞ்சாங்க. புரட்சி கலைஞர் கேப்டனும் நல்லா எதிர்கட்சியாக நல்லா தான் இருந்தார். அவரும் அன்னைக்கு கை விட்டீங்களா? கை விட்டு இன்னைக்கு ஆள் ஆளுக்கு அரசியலுக்கு வந்துடுவேன், கிழிச்சிருவேன், ஊழலை ஒழிச்சிருவேன்னா எந்த ஊழலை ஒழிப்பீங்கன்னு தெரியல. எத்தனை ஊழல்வாதியை இது வரைக்கும் விமர்சனம் பண்ணிக்கீங்க நீங்கள்? அதாவது இந்த நம்ம அண்ணன் விஜய் இருக்கார்ல, அவர் இப்போ அவர் கட்சி அறிக்கை ஒன்று இடையில பார்த்தேன். அவங்க கட்சி லெட்டர் பேர் அறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க. எப்படி விட்டுருக்காங்கன்னா, அதாவது நீட்டை தடை செய்யணும் தமிழ்நாடு அரசு உறுதி செய்யணுமா. ஏன்னா நீட்டு வந்து கொண்டு அமல்படுத்தினது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, மத்திய அரசு பிஜேபி. தமிழ்நாட்டில் ஆதரித்து அதை கையெழுத்து ஆதரித்து உள்ள வரவழைச்சது அதிமுக. அந்த ரெண்டு கட்சியோட பேரும் அல்ல இல்லை. சரி, தமிழ்நாடு அரசை வலியுறுத்துறீங்களா? அப்போ இங்கே இருக்க ஆளுநர் அது ஒப்புதல் அளிக்க மாட்டேங்கிறாரு. தமிழ்நாடு அரசை வலியுறுத்திங்கன்னா தமிழ்நாடு அரசு எதை செய்யலை? அவங்க நீட்டை தடை செய்யிருக்கு, நாங்கள் எங்களுக்கு ரகசியம் இருக்கு, நாங்கள் ரகசியம் அது அவங்க எப்படி சொல்கிறது இருக்கட்டு. ஆனால் அவங்க வந்து அதுக்காக வேலை பார்த்தாங்க. அந்த ஒரு குழு அமைச்சு கையெழுத்து வாங்கி ஆளுநர்கிட்ட கொண்டு ஒப்படைச்சாங்க. மக்களுக்கு, அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிகமாக இது எதிர்க்கிறாங்க, அதனால் நீங்கள் இதை நீங்கள் தடை பண்ணணும், அதை சட்டத்துக்கு உட்பட்டு தடை பண்ணணும் ஆளுநர்கிட்ட ஒப்பந்தம் கொண்டு போகும்போது அவர் அதை ஒப்புதல் அளிக்கலை. இப்போ அவரை எதிர்த்து நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசலையேனே, உங்கள் அறிக்கையில் இல்லையா? இதையே உங்களால் தைரியமாக பேச முடியல. நீங்கள் அரசியலுக்கு வந்து நீங்கள் என்ன கிழிச்சிருவேன்னு தெரியல. நீங்கள் வந்து இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அனிதா இந்த வீட்டெலாம் சந்திச்சிங்க, நைட்டு போய் சந்திச்சுங்க, ரகசியம், அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனால் அதுலேயும் நம்ம என்ன பண்ணணும், எதிர்த்து பேசணும். யார் காரணம் அதை எதிர்த்து பேசணுன்னே. நம்ம அரசியலுக்கு வந்தாச்சு, இனி வந்து தைரியமாக பேசுங்க. அப்படி பேசலனாலும் மக்கள் உங்களை புறக்கணிப்பாங்க. ஏன்னா இந்த தப்பு செய்கிறவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த அரசாக இருந்தாலும் எதிர்த்து பேசுகிற மக்களே புரிஞ்சு வச்சுப்பாங்க. அதெல்லாம் அரசியல் தைரியமாக செய்யுங்க. அதாவது அண்ணன் விஜய் வந்து நீங்கள் அதை மாற்றிங்கன்னு நான் சொல்கிறேன். யார் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லல, அது அவங்கவுங்க உரிமை. அதாவது நீங்கள் எல்லாரும் அதை வந்து நீங்கள் கரெக்டாக செயல்படுங்க. அரசியலுக்கு வந்தால் நியாயமாக இருங்க, உண்மையை பேசுங்க. எல்லாம் அங்கே சாதி குடும்பம் இருக்குது, அதெல்லாம் எதிர்த்து பேசுங்க. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? சாதி குடும்பம் இன்னும் இருக்குது. இந்த இடையில கூட ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு பள்ளிக்கரணை, உங்கள் சென்னையில் தான், பக்கத்தில் சென்னை பக்கத்துல தான் நடந்திருக்கு. அதை எதிர்த்து யாராவது பேசுனீங்களா? ஒருத்தரும் பேச மாட்டீங்க. இதுக்கு முன்னாலையும் பேசலை, இனியும் பேச போகிற இல்லை. இந்த இட ஒதுக்கீடு பிரச்சனை மக்களுக்கு இருக்குது, சிஏ பிரச்சனை இருக்குது, விவசாயிகள் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் எதிர்த்து பேசலை. ஜிஎஸ்டி பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் எதிர்த்து பேசாமல் நீங்கள் சும்மா அரசியலுக்கு வந்துடும் கிழிச்சிருவோன்னா என்னத்தை கிழிப்பீங்க? அதெல்லாம் எதிர்த்து பேசுங்க, தைரியமாக பேசுங்க. அப்படி பேசுகிறவங்க அரசியல் வரேன்னு சொல்லுங்கள். அரசியலுக்கு தைரியமாக வாங்க, வந்து மக்களுக்கு செய்ய முடியுமா செய்யுங்க. அதான் இதை விட என்ன செய்யணும்னு சொல்லுங்க, இதை மாற்றணும்னு சொல்லாதுங்க. நலத்திட்டத்தில் மாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு முட்டாள்தனம். இதுக்கு மேலே என்ன செய்வீங்க அதை சொல்லுங்க. இல்லைன்னா நீங்கள் தனியாக வந்து கோடிக்கான பணம் வச்சுருக்கீங்க, நீங்கள் டைரெக்டாக மக்களுக்கு செய்யுங்க, அரசியலுக்கு வந்து செய்யணும் அவசியம் கிடையாது. அதனால் அதை பேசுகிறவங்களும் பார்த்து பேசுங்க. அரசியலுக்கு வந்தால் நல்லது. அது உங்களை கொள்கை கூட சொல்ல வேண்டாங்க நீங்கள். அதாவது இங்கே இருக்க பிரச்சனையை எதிர்த்து குரல் கொடுத்தாலே போதும், மக்கள் உங்களை ஆதரிப்பாங்க. நன்றி, வணக்கம்.